மீன ராசி ஜோதிடத்துல முழு சுப கிரகம் ஆளக்கூடிய ராசியில ஒண்ணு இந்த ராசின்னு சொல்லலாம். குரு பகவானால் ஆளக்கூடிய ராசி தான் இந்த மீனம். காலச்சக்கரத்துல 12வது ராசியுமா கடைசி ராசியுமா வரக்கூடியது இந்த மீன ராசி. மீன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதாலேயே எல்லாருக்கிட்டையும் அன்பு அனுசரணை நடந்து கொள்ளக்கூடிய குணம் இருக்கும். தன்னோட குடும்பமா இருந்தாலும் சரி, தன்னை சுத்தி இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அன்பா பார்த்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. ரெண்டு மீன்கள் இருக்கிற மாதிரியான அடையாளத்தை கொண்டதான் இந்த ராசி. அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை இருக்கும். மற்றவங்க மேல அன்பு காட்டக்கூடியவங்களும் இவங்க தான். அதே மாதிரி யாராவது துரோகம் செஞ்சுட்டா இவங்களால தாங்க முடியாதுன்னே சொல்லலாம். மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில எப்போதுமே நல்ல மாற்றம். ஆனா உடல் ஆரோக்கிய விஷயத்துல நீங்க அடிக்கடி கவனம் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி மனக்குழப்பங்கிறது உங்களால இல்லாம இருக்க முடியாது. அதே மாதிரி அடிக்கடி இடப்பெயர்ச்சி செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பீங்க. வீடு மாற்றம் செய்யறது, அதே மாதிரி தொழில் மாற்றம் செய்யறது, இது எல்லாமே உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். மீன் சின்னத்தை கொண்ட இவங்களை பொறுத்த வரைக்குமே நீர் ராசி சேர்ந்தவங்கன்னு சொல்லலாம். தைரியசாலிகள், புத்திசாலிகள்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு உதவுறது, தொண்டு செய்யறதுல கூட ஆர்வம் அதிகமா இருக்கும். நல்ல நடத்தை அதிகமா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எதிலுமே தொலைநோக்கு பார்வைங்கிறது உங்களுக்கு அதிகமே சொல்லலாம். கல்வித்துறை, அரசியல், நிர்வாக மேலாண்மை, சமூக சேவை, இப்படி எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி தந்தையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தந்தையை விட நல்ல நிலைக்கு வரணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். தந்தையை முன்னுதாரணமா இருந்தாலுமே தந்தையை விட சிறப்பாக செயல்படுங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நடுத்தரமான உயரம், அகலமான நெற்றி, கூர்மையான கண்களுக்கு சொந்தக்காரங்க. பேசுறது மௌனமா இருந்தாலுமே பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே திருவார்த்தையாக தான் அமையும். நடக்கிறப்ப கைகள் வீசியுமே உடல் குலுங்கி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மற்றவங்க சுக துக்கத்தை கூட தன்னுடைய சுக துக்கமா நினைக்க தெரிஞ்சவங்க. ரகசியம் மறைக்க தெரியாது. அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட ஆலோசனை கேட்க நிறைய பேர் வருவாங்க. நிறைய ரகசியங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அவங்க மூலமாக தான் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில நிறைய பாதிப்பு ஏற்படும். இதை நீங்கள் உணர்ந்துட்டாலே போதும், உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொருளாதார நிலையா இருக்கட்டும், எல்லா நிலையிலுமே மீன ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு தான். ஆனால் உறவினர் வகையில மட்டும் எப்போதுமே உங்க மேல ஒரு குற்றச்சாட்டுங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் அந்த விமர்சனங்கள் எல்லாமே கண்டுக்காம நீங்க தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். மனசுல பட்டதை வெளிப்படையா பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது உங்களுக்கு பலமா இருந்தாலுமே பலவீனமும் அதுதானே சொல்லலாம். குழந்தைத்தனமான மனசுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி அமையப்போகுது, எந்த மாதிரி விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். நிலம், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம், சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே நீ நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையுமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் புகழ் அடையக்கூடிய வாய்ப்பு.
பெரும்பாலுமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நல்ல மாற்றம் குழந்தைகளோட நிலையில ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். தாய் மேல அதிகம் பாசம் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தாய்க்கு உங்களுக்குமே நிறைய மனஸ்தாபங்கள் இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கும். சகோதர வகையிலுமே ஒரு பிடிப்பில்லாத சூழ்நிலை தான் இருந்திருப்பீங்க. இனி உங்க எண்ணம் போல் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க நினைச்ச எண்ணம் எல்லாமே ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த நோய் அல்சர், கேஸ் தொந்தரவு மாதிரி ஏற்படலாம். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. வெளி உணவுகளை நீங்க தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவி பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே ரெண்டு பேருக்கிடையுமே ஒற்றுமை கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பகை ஏற்படாமல் இருக்கணும்னா, கருத்து வேறுபாடு ஏற்படாமல் இருக்கணும்னா இந்த நேரத்தில் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே கொஞ்ச காலம் கணவன் மனைவி பிரிவினை சந்திச்சு தான் வந்திருக்கிறீங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றம், வாழ்க்கை துணை ரீதியாகவும் இந்த நேரம் சிறப்பான ஒரு அமைப்புங்கிறது ஏற்படுன்னு சொல்லலாம். குழந்தைகள் நிலையிலுமே இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. சுய தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஆரம்பத்துல ஒரு சின்ன தடையை ஏற்படுத்தி தான் பின்னாடி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தை ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம், பண வருமானம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தந்தைகிட்ட இருந்து நிறைய மாற்றங்களும் நீங்க சந்திக்க போறீங்க. மீனராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே குடும்ப பொறுப்புகள் உங்களுக்கு ஒரு பக்கம் இந்த நேரம் அதிகமா இருந்தாலும் நல்லபடியா எல்லாருடைய தேவைகளையுமே நிறைவேற்றுவீங்க. பண வருமானத்துல தடை இல்லை, ஆனா பணம் வரதும் தெரியாது, கொஞ்சம் போறதும் தெரியாதுன்னு சொல்லலாம். சொந்த முயற்சிங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. தன்னுடைய முயற்சி மூலமா தான் இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்கள்ல வீடு, வண்டு, நிலம் இது எல்லாம் அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாம புகழ் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். பணத்தை விட மானம்தான் பெருசுன்னு வாழக்கூடிய உங்களுக்கு இது வரைக்குமே யார் வழியில அவமானப்பட்டீங்களோ அது எல்லாமே இனி நீங்க போகுது. வாழ்க்கையில இருந்தே நீங்க மற்றவங்களை ஒதுக்கி வச்சிருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இது வரைக்குமே அதிகம். இனி உங்க மதிப்பு எந்த இடத்துலையுமே குறையாதுன்னு சொல்லலாம். நல்ல மாற்றம் உண்டாகும். ஆனா கோபத்தை நீங்க கட்டுப்படுத்தணும். பேச்சு வார்த்தையிலும் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க நினைக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த நேரம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ராசி அதிபதி குரு பகவான் அஷ்டமாதிபதி சுக்கிரனோட பரிவர்த்தனை செய்யறது உங்க லட்சியம் என்ன நிறைவேற ஆரம்பிக்கும். மனசு விரும்பக்கூடிய எல்லாமே சாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். இது வரைக்கும் நீங்க சந்திச்ச தடை, தாமதம், மனக்குழப்பம் எல்லாமே விளக்கக்கூடிய நேரம். குடும்பத்திலுமே ஒற்றுமை, அமைதி ஏற்படுன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை வழியில வருமானம், சொத்து இது எல்லாமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம தொழில் ரீதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த நேரம் ஆதாயம் உண்டு. ராசியை இந்த நேரம் சனி பகவான் நெருங்கி பார்க்கறதால தொழில குறுக்கீடு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம். வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் பொறுப்பு கொஞ்சம் மாறலாம், பதவி மாற்றமும் ஏற்படும். மன உளைச்சல், வேலை பளு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக செயல்பட பாருங்க. பார்க்குற வேலையில வேலை சும்மா அதிகமாக இருந்தாலுமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பெரும்பாலானவங்களுக்கு புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் இருக்கும். கணிசமா பண வருமானம் இந்த நேரம் கிடைக்குன்னு சொல்லலாம். அதே சமயத்துல கொஞ்சம் சின்ன சின்ன வைத்திய செலவு வந்து போகும்.
பண வருமானத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக இருந்தாலுமே வைத்திய செலவு கொஞ்சம் இருக்குங்கிறதால கவனமா இருங்க. முன்னோர் சொத்து பிரச்சனை மாதிரியான விஷயம் ஏற்படலாம். பங்காளிகள் கிட்ட கொஞ்சம் பக்குவமா நடந்துக்கிட்டீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. கூட்டு குடும்பம், கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் கொஞ்சம் பிரிவினை நடக்கக்கூடிய வாய்ப்பு, சொத்து சம்பந்தப்பட்ட விவாதம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனமா செயல்பட பாருங்க. அமாவாசை அன்னைக்கு நீங்க தொடர்ந்து முன்னோர் வழிபாடையும் குலதெய்வ வழிபாடுகளையும் செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இந்த சமயத்துல பொறுத்த வரைக்குமே அந்தணர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க தொடர்ந்து செய்யறப்ப நிச்சயம் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க பெருமாள் வழிபாடுகளையும் இந்த நேரம் தவறாம கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு நினைக்கிறதெல்லாமே நடக்கலைனாலுமே தெய்வ அனுகூலங்கிறது சிறப்பா இருக்குது. மன வருத்தங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பில்லை. இறைவனோட அருளால எல்லாமே தாண்டி வெற்றி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். சந்திரனோட நகர்வை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரம் ஒரு புதிய உத்வேகத்தை கொடுக்கணும்னு சொல்லலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே துணிஞ்ச பல விஷயங்களை இறங்க போறீங்க. மண்ணில் போடுற பணம் எல்லாமே பொன்னா விளையக்கூடிய நேரம். தொடக்கத்துல மந்தமா இருந்துட்டு வந்த பல விஷயம் உங்களுக்கு இந்த நேரம் நல்லபடியா மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். வயதானவங்களா இருந்தா இந்த நேரம் ஆன்மீக பயணம் போகணும்னு ஆசைப்படுவீங்க. அதற்குண்டான ஏற்பாட்டையும் செய்வீங்கன்னு சொல்லலாம். திருமண நிகழ்ச்சிகளால இந்த நேரம் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பா நடக்க ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுறது வேண்டாம். வெளியூர் பயணம் இந்த நேரம் அதிகமா இருக்கும். பணத்தையும் உங்க உடம்பையும் கொஞ்சம் பத்திரமா வச்சிருக்கிறது நல்லது. வாகன பயணத்திலையும் கவனமா இருங்க. வாகனங்களை நீங்க நிறுத்துறப்பையும் வாகனத்தை நீங்க சரியா பார்த்துக்கிறது நல்லது. அதாவது பூட்டி விட்டு போகிறது நல்லது. மொத்தத்துல இந்த வாரங்களை எடுத்த வரைக்குமே பல வகையான சிந்தனை உங்க மனசுல இருக்கும். குழம்பிக்காம செயல்பட பாருங்க. நிதி நிலைமை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல கொஞ்சம் தடுமாட்டம் தான். அக்கறையோடு செயல்படுங்க. அத்தியாவசிய செலவு மட்டும் மேற்கொள்ளுங்க. ஆடம்பர செலவுகளை முற்றிலுமா தவிர்க்கிறது நல்லது. அன்றாட செலவுக்கே இந்த நேரங்களில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. ஆனா கவலைப்படாதீங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல நல்ல காலம் பிறக்கக்கூடிய நேரம். இந்த மாத இறுதி கட்டத்தை பொறுத்த வரைக்குமே சிரமங்கிறது ஆரம்பத்துல இருந்தாலுமே இறைவன் மேல பாரத்தை போட்டு நீங்க நகர்த்துங்க. நிச்சயம் நல்ல மாற்றம். இருக்கிற வேலையை மட்டும் கெட்டியா பிடிச்சுக்க பாருங்க. எவ்வளவுதான் கடுமையான வேலை சுமை இருந்தாலுமே வேற வேலைக்கு முயற்சி செய்யறது இந்த நேரத்துல வேண்டாம். ரொம்ப முக்கியமா யார் மனசையுமே புண்படுத்தும்படியா பேசாதீங்க. உடல் நலத்துல அக்கறையோடு செயல்படுங்க. வியாழக்கிழமை நாட்கள்ல குரு பகவானுக்கு கொண்டை கடலை மாலை போட்டு விளக்கு போட்டுக்கிட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மஞ்சள் நிற ஆடைகளை தொடர்ந்து நீங்க அணிஞ்சிட்டு வர்றதுமே நல்ல மாற்றம் தான். சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகமுமே நன்மை வழங்குறதால பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. பயப்படாம நீங்க செயல்படலாம். நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாத உடையவங்களுக்கு நினைச்ச வேலை நல்லபடியா நடக்கும். வருமானம் சிறப்பா இருக்குது. அலுவலகத்துல ஏற்பட்ட இந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். ஒரு சிலர் புதுசா இடம் வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க. அது எல்லாமே நடக்கும். ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால ஆசை அதிகமா இருக்கும். நல்லது எது கெட்டது எதுன்னு புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். திட்டமிட்டு செயல்படுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியன், சுக்கிரன், புதன் சஞ்சாரம் நல்ல சாதகமா இருக்கிறதால நெருக்கடி நீங்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த தடை விலகும். வருமானம் சிறப்பா இருக்குது. சொத்து சேர்க்கை சிறப்பா இருக்குது.
ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு புதனுடைய சஞ்சார சாதகமா இருக்கிறதால திட்டமிட்டு செயல்படுவீங்க. உங்க எண்ணம் எல்லாமே வெற்றியாகக்கூடிய நேரம். வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். பண வருமானமும் சிறப்பா இருக்குது. சூரியனுடைய அனுகிரகம் இருக்கிறதால அரசு வழியில முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வெற்றியாகக்கூடிய நேரம். புதுசா தொழில் தொடங்க, வீடு கட்ட எதிர்பார்க்கக்கூடிய அனுமதி எல்லாமே இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். பொறுமையா செயல்படுறது, கோபத்தை கட்டுப்படுத்துறது, எந்த ஒரு விஷயத்திலுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே எந்த மாதிரியான பதிவுகளுக்கும் நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.